வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு வின்னிங் கொடுத்துருந்தோம். நம்ம நேற்று அஞ்சாம் நம்பரும் அதே மாதிரி நம்ம ரெண்டாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக எடுத்திருந்தோம். அதாவது நம்ம என்ன கொடுத்தோம்னா ஐம்பத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பர் நேற்று நம்ம ஒரு சம் செம்மையாக கொடுத்துருந்தோம். ஏன்னா கண்டிப்பாக இதுதான் மேட்ச் ஆகி வரணும், வேறு எதுவும் வரக்கு வாய்ப்பு இல்லைன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு ஒரு அருமையான மெத்தடில் கிடச்சிது. ஏன்னா நம்ம என்ன சொன்னால் ஏ போர்டு அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு இதை நோக்கின ஒரு வாய்ப்பாக தான் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். எட்டு ஆறு அஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சா, எட்டு ஆறு அஞ்சு வந்துச்சு பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துருச்சு. அதை தான் நம்ம நேற்று சொன்னோம். எட் அதாவது நம்ம ஆறாம் நம்பர் வந்து அதுக்கப்புறம் எட்டாம் நம்பர் வந்து அஞ்சாம் நம்பர் வருங்க. அதே மெத்தடை பயன்படுத்தி மறுபடியும் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே தான் ஆறு எட்டு அஞ்சுங்கிறது ரொம்ப சூப்பராக கொடுத்தாங்க. அது போக ப்ளஸ் ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அதுதான் நமக்கு இன்றைக்கி பெனிஃபிட்டாக ஒரு நம்பர் கிடச்சது, நல்ல ஒரு வின்னிங் தான். அதே மாதிரி தான் இன்னைய பொறுத்த வரைக்கும் இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய வின்வின் கம்பெனியை எட்நூற்றி பத்தாவது குழுக்கள், சரிங்களா? இந்த எட்நூற்றி பத்தாவது குழுக்களில் நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகலாம், அதிகபட்சமாக வரக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சில நம்பர்கள் தான் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதில் குறிப்பிட்ட ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி நம்பர்கள் ஏதாவது உங்களுக்கு கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது வருது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம், சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எட்நூற்றி பத்தாவது குழுக்கள் தான் நாளைக்கு. நாளைக்கு வந்து இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய எட்நூற்றி பத்தாவது குழுக்களில் இதில் வந்து நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு சொன்னீங்கன்னா ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுலேயும் குறிப்பிட்டு நமக்கு வந்து பெண்டிங் நம்பர் இன்றைக்கே வந்து நம்ம என்ன சொன்னோம்னா பெண்டிங் நம்பர் தான் நமக்கு ஒரு இருபத்தி ரெண்டு நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருக்குது. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் மேட்ச் ஆகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. அது மாதிரி ஏதாவது நம்பர் வச்சுருந்தீங்கன்னா எடுத்துக்கோங்க அப்படின்னு நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். அதுதான் நடந்திருக்கு. அந்த நம்பர் தான் நமக்கு இன்றைக்கி வின்னிங் நம்பராக வந்துச்சு, ஒரு நல்ல வின்னிங். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா நாளைய பொறுத்த வரைக்கும் win win company win win company போன வாரத்தில் நமக்கு என்ன ஆடுனாங்கன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ போன வாரத்தில் வந்து நமக்கு வின் வின்னில் எட்நூற்றி மூணாவது குழுக்கள்லாம் நமக்கு ரொம்ப சொன்னால் நூற்றி அறுபத்தி நாலுன்னு கொடுத்துருந்தாங்க இல்லையா? அதே மாதிரி தான் மறுபடியும் நம்ம கொடுக்குறதுக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. நூற்றி அறுபத்தெட்டுன்னு கொடுத்தாங்க போன வாரம். இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா நூற்றி அறுபத்தெட்டு. அதுக்கு முதல் வாரம் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள் எட்நூற்றி அறுபத்தாறுன்னு கொடுத்துருக்காங்களா? இதெல்லாம் நமக்கு போன வாரத்தில் கொடுக்கப்பட்ட நம்பர்கள் தான், சரிங்களா? அதே மாதிரி அடுத்த ரிசல்ட்டையும் பாருங்கள், நமக்கு ஏழ்நூற்றி அறுபத்தி எட்டுன்னு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து வின்வின்ல கொடுத்த நம்பர் பாருங்கள். தொடர்ச்சியாக நமக்கு அந்த எட்டாம் நம்பரை பேஸாகவே கொடுத்தாங்க பாருங்கள். எட்நூற்றி அறுபத்தாறு, நூற்றி அறுபத்தி எட்டு, அதே மாதிரி ஏழ்நூற்றி அறுபத்தி எட்டு இதெல்லாம் நமக்கு கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி பேஸ் தான் நம்ம நாளைக்கு கொடுக்குறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குங்கிறது எதிர்பார்க்குறோம். அது மாதிரி வருது அப்படிங்கிறது பாருங்கள். வந்துச்சுன்னா கூட எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக ஒரு அருமையான மெத்தடில் நமக்கு வின்னிங் வரக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. கணக்கில் வருது அப்படின்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுது வருது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். கொஞ்சம் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிற மாதிரி தான் இந்த நம்பர் நம்ம கொண்டு வந்திருக்கோம். உங்கள் கணக்கில் அது மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துக்கோங்க, சரிங்களா? அதே மாதிரி நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் இந்த வின்வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வின்வின் கம்பெனியில் எட்நூற்றி பத்தாவது குழுக்களில் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. அதில் குறிப்பாக பெண்டிங் நம்பர் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்ப்போம். ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இங்கே தப்பு தப்பாக தான் போட்டிருக்காங்க. ஒன்றாம் நம்பர் வந்து நமக்கு எத்தனை நாளாக பெண்டிங்கில் இருக்குன்னா உங்களுக்கு நாலு அஞ்சு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறு நாள் பெண்டிங்கில் அஞ்சு நாலு நாள் தான் போட்டிருக்கு. ஒவ்வொரு நாள் கம்மியாக தான் போட்டிருக்கு. சரிங்களா? அதே மாதிரி ஐம்பத்தி நாலு நாளாக சி போர்டில் பெண்டிங்காக இருக்குது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் எடுத்திங்கன்னா ரெண்டாம் நம்பர் நமக்கு எப்படி பெண்டிங்கில் இருக்குன்னா உங்களுக்கு மூணு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சி போர்டில் பி போர்டில் வந்து முப்பத்தி ஆறு நாள் பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி சி போர்டில் வந்து ரெண்டாம் நம்பர் பெண்டிங் நம்பர் இருந்துச்சு, எடுத்துட்டாங்க இன்றைக்கி. பெண்டிங் நம்பரும் நமக்கு நாற்பத்தெட்டு நாளாக தான் பெண்டிங்கில் இல்லை, ஒரு ஏ ஒரு பத்து நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு, அதை எடுத்துட்டாங்க இன்றைக்கி. இதுவும் தப்பாக தான் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணு நம்பர் ஏ போர்டில் வந்து உங்களுக்கு ஒன்பது நாளாக இருக்குது. பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு நாளாக இருக்குது. சி போர்டில் வந்து ஒரு நாற்பத்தி ரெண்டு நாளாக இருக்குது. இதில் நாற்பத்தி ஒரு நாள் தான் போட்டிருக்கு. நாற்பத்தி ரெண்டு நாளாக சி போர்டில் மூணாம் நம்பர் பெண்டிங்கு. ஏன்னா அது போன மாதத்துலேருந்தே நமக்கு வரலை. மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் போன மாதமே நமக்கு சி போர்டு வரவே இல்லை. போன மாதத்துல நமக்கு பாதி நாள்லேருந்து வரல, ஒரு இருபத்தி எட்டு ட்ராவ்லேருந்து நமக்கு வரல. சரிங்களா? அதே மாதிரி நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பர் வந்து நாளைக்கு ஏ போர்டில் பத்து நாளாக இருக்குது, பி போர்டில் இருபத்தி ரெண்டு நாளாக இருக்குது, சி போர்டில் பதினஞ்சு நாளாக இருக்குது அப்படின்னு தான் இதில் போட்டிருக்காங்க. இதில் வந்து பதினோரு நாளாக பெண்டிங்கு, இது பதிமூணு, இது பதினாறு, இதான் பெண்டிங் நம்பராக இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் இந்த மூணு நம்பர் பெண்டிங் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நாலாம் நம்பர் தான் அதிகமாக இருக்குது. அப்போ நாலாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நாளைக்கு அதிகமாக இருக்கும். யாருக்காச்சும் நாலாம் நம்பர் வருது அப்படின்னா எடுங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் இன்றைக்கி அடிச்சிட்டாங்க, சூப்பராக அடிச்சாங்க. நம்ம நேற்று அஞ்சாம் நம்பர் தான் கொடுத்தோம். அதே மாதிரி பி போர்டில் இன்னும் ஒரு அஞ்சு நாளாக இருக்குது, சி போர்டில் ஒரு அஞ்சு நாளாக இருக்குது. சரிங்களா? அது போக ப்ளஸ் வந்து ஆறாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் உங்களுக்கு ரெண்டு, நேற்று இந்த நாள் ஆடினாங்க ரெண்டு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்துருந்துச்சு. சி போர்டில் இன்னும் ஒரு ஏழு நாள் ஆறாம் நம்பர் நிற்கிது. பார்க்கலாம், நாளைக்கு வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்கும், பார்க்கலாம். அதே மாதிரி ஏழு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பர் ஏ போர்டில் வந்து உங்களுக்கு ஆறு நாளாக இருக்குது, சி போர்டில் வந்து உங்களுக்கு எட் ஏழு நாளாக இருக்குது. அதே மாதிரி பி போர்டில் ஏழு நாளாக இருக்குது, சி போர்டில் ஒரு ஏழு நாளாக இருக்குது. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் பத்து, சி போர்டில் ஆறு. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு ஒன்பதாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா எட்டு, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் அஞ்சு, சி போர்டில் ஒன்று. அதே மாதிரி உங்களுக்கு ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் வந்து பதினெட்டு, பி போர்டில் வந்து ஒரு பதினாலு, சி போர்டில் வந்து ஒரு பன்னெண்டு. சரிங்களா? ஆல்மோஸ்ட் நமக்கு இதுதான் பெண்டிங் நம்பராக இருக்குது. இந்த பெண்டிங் நம்பர் பேஸாக நாளைக்கு என்ன நம்பர் ஆடலாம், மேக்ஸிமம் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருந்தால். சரிங்களா? இதில் வந்து இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்னென்னா ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு. இந்த ஐநூற்றி அறுபத்தி ரெண்டில் நம்ம கொடுக்க போகிறது என்ன கொடுக்க போகிறோம்? சிம்பிளாக நாலு நம்பர் கொடுக்குறோம். நாலு நம்பர் ரெண்டு நம்பர் கன்ஃபார்மாக வரும். நேற்று நம்ம அஞ்சாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம், அது வந்துருந்துச்சு. அதே மாதிரி இதுலேயும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். அந்த நம்பரில் ஏதாவது உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஏன்னா நாளைக்கு வந்து வின் வின் கம்பெனி தான், நீங்கள் யதார்த்தமாக நீங்கள் விளையாடலாம். ஏன்னா வின் வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் போன வாரமும் சரி அதுக்கு முந்தின வாரமும் சரி அழகாக நம்ம வின்னிங் கொடுத்தோம். பட் இந்த வாரமும் ஒரு எட்டாம் நம்பர் வச்சுட்டாங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். சூப்பராக வந்து இந்த மா இந்த மாதம் ஃபுல் அண்ட் ஃபுல் எட்டாம் நம்பர்லேயே வந்துடும். ஏன்னா எட்டாம் நம்பர் வந்து நமக்கு தொடர்ந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம் எட்டாம் நம்பர் ஒரு எட்டாம் நம்பர் வரும். அதே மாதிரி தொடர்ந்து மூணு ட்ராவில் நமக்கு எட்டாம் நம்பர் வச்சாங்கன்னா, இது மட்டும் இல்லை, போன மாதத்துலேயே ஒரு மூணு ட்ராவில் எட்டாம் நம்பர் வச்சாங்க. பார்க்கலாம் நாளைக்கு எட்டாம் நம்பர் வச்சாங்கன்னா நமக்கு ஒரு பெ ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், எட்டாம் நம்பர் இருந்துச்சுன்னா ஒரு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நாளைய பொறுத்தவரைக்கும் எட்டாம் நம்பர் வருதா இல்லையா அப்படிங்கிறதையும் பார்த்தலாம். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே எனக்கு என்ன கொடுக்குறேன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு இந்த ட்ராவை எனக்கு மேட்ச் பண்ணி ஆடக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா ஒரு சில நம்பர்கள் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த வகையில் நான் என்ன எதிர்பார்க்குறேன் அப்படின்னா ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம என்ன கொடுக்குறோன்னா நாலாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். ஏன் நாலு நம்பர் வரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாலாம் நம்பர் தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ரா மேட்ச் ஆகுது. அந்த மாதிரி எதுவும் உங்களுக்கு நாலு நம்பர் வச்சுருந்தீங்க கணக்கு வருது அப்படின்னு எடுங்க. நாலாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு கொஞ்சம் ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. உங்கள் கணக்கு மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துக்கங்க. அதே மாதிரி இன்னும் ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெண்டிங் நம்பர் பேஸ்டாகவே நமக்கு ஆடுறாங்க அப்படின்னா கூட நமக்கு ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதில் குறிப்பாக நாலாம் நம்பர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா அஞ்சுக்கு நாலு, ஆறுக்கு நாலு, ரெண்டுக்கு நாலு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். மூணு போர்டுமே நாலாம் நம்பர். ஏன்னா மூணு நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு சொல்லிட்டோம் மூணு போர்டுமே பெண்டிங் நம்பர். அப்போ பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாக ஆடுறாங்கன்னா நாலாம் நம்பர் வச்சு ஆடுறதுக்கான வாய்ப்பு தான் அதிகபட்சமாக இருக்குது. சரிங்களா? நம்ம அதையும் நம்ம தெளிவாக சொல்லி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி தான் இன்னொரு நம்பர்னால் எட்டாம் நம்பர் அஞ்சுக்கு எட்டு கண்டிப்பாக வரும். அதே மாதிரி ஆறுக்கு எட்டு கண்டிப்பாக வரும். ரெண்டாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் கண்டிப்பாக வரும். அதுவும் வின் வின் கம்பெனி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரிங்களா? திடீர்னு நமக்கு எட்டாம் நம்பர் வச்சுட்டாங்க, ஃபுல்லாக வச்சு இறுக்கிட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபுல்லாக வின்னிங் வந்துடும். அதனால தான் சொல்கிறேன், இருந்தால் வச்சு வாங்கிக்கலாம் கண்டிப்பாக. அதனால தான் சொல்கிறேன். சரிங்களா? எட்டாம் நம்பர் மூணு வாரமாக கொடுத்துருக்குறாங்க, திரும்ப கொடுங்க. எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு பெண்டிங் நம்பர்னு பார்த்தா பெரிய அளவில் ஒன்றும் பெரிய பெண்டிங் நம்பர்லாம் இல்லை. அதில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் ஒரு பத்து, பி போர்டில் ஒரு பத்து நாளாகவும், சி போர்டில் நமக்கு ஒரு ஆறு நாளாகவும் தான் இருக்குது. ஏன்னா பத்து நாள்லாம் உங்களுக்கு இங்கே இருக்குது பார்த்தீங்களா எட்டாம் நம்பரு. எட்டாம் நம்பர் அங்கே வச்சதோட செய்ததுக்கப்புறம் இல்லை. அதனால தான் சொல்கிறேன். அது மாதிரி வரக்கு வாய்ப்புகள் இருந்தாலும் நமக்கு எட்டாம் நம்பருக்கான சான்ஸுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங். ஆறுக்கு எட்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம். ஏன்னா இங்கே ஒரு நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, இது மாதிரி வரக்கு வாய்ப்புகள் இருக்குது, இல்லைன்னா சொல்ல முடியாது. ஏன்னா இங்கே பாருங்கள், இதே மெத்தடை நமக்கு பி போர்டில் வைக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், ஒன்று ஆறு ஆறு எட்டு. இப்போ நமக்கு அதே மெத்தடை நமக்கு மேலேருந்து கீழே அப்ளை பண்ணி பாருங்கள், ஒன்று ஆறு ஆறு எட்டு கீழே வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி எட்டாம் நம்பரும் கொடுக்குறதுக்கான சான்ஸ் இருக்குங்கிறதெல்லாம் நம்ம தெளிவாக சொல்கிறோம். அது மாதிரி ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா எடுங்க. சரிங்களா? அப்போ நமக்கு ரெண்டு நம்பர் கொஞ்சம் சால்வ் அவுட் ஆகிருச்சு. அதாவது நாலாம் நம்பர் எட்டாம் நம்பர் எதிர்பார்க்குறோம் அப்படிங்கிற அந்த கணக்கு வந்துருச்சு. சரியா? அது போக ப்ளஸ் இன்னும் ரெண்டு நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ரெண்டாம் நம்பர் மேலே தான் கொஞ்சம் டவுட் இருக்குது. அஞ்சுக்கு ரெண்டு, சரிங்களா, ஆறுக்கு ரெண்டு, ரெண்டுக்கு ரெண்டு. ரெண்டாம் நம்பர் பெண்டிங் நம்பர், ஆமாம் ஒரே ஒரு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. அதுவும் கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு, ஆமாம் முப்பத்தி ஆறு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அது வரணும், அதுக்காக தான் நம்ம கொடுக்குறோம். அந்த நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுற மாதிரி தான் எனக்கு தெரியுது. ஆறுக்கு ரெண்டு எப்பயுமே எவருக்குன்னா கொடுப்பாங்க, அப்படி கொடுக்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் ரெண்டாம் நம்பருக்கான சான்ஸுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக பி போர்டில் வரலாம் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோம். அது மாதிரி ஏதாவது நம்பர் வச்சுருக்கீங்கன்னா எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஆறாம் நம்பர் மேலே டவுட் இல்லை, ஒன்றாம் நம்பர் மேலே தான் டவுட்டு. அஞ்சுக்கு ஒன்று, ஆறுக்கு ஒன்று, ரெண்டுக்கு ஒன்றுன்னு வரணும் அப்படி தான் எனக்கு கணக்கு வருது. ஏன்னா நம்ம ஏ போர்டுலேயே ஒன்றாம் நம்பர் நம்ம எதிர்பார்க்குறோம், அதனால தான் நம்ம இப்படி கொடுக்குறோம். சரிங்க? அப்போ ஆல்மோஸ்ட் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா ரெண்டாம் நம்பரையும் எதிர்பார்க்குறோம், எட்டாம் நம்பரையும் எதிர்பார்க்குறோம், நாலாம் நம்பரையும் எதிர்பார்க்குறோம், ஒன்றாம் நம்பரையும் எதிர்பார்க்குறோம். ஆல்மோஸ்ட் இதுக்குள்ளே வந்து விழுகணும் அப்படிங்கிறதான் நம்முடைய கணக்கில் வரக்கூடிய நம்பராக இருக்குது. இது மாதிரி ஏதாவது நம்பரை நீங்கள் கணக்கில் வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எடுங்க. நாளைக்கு இது ரொம்ப ரொம்ப ஃபேவரபுளாக வரக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.